Hi குட்டீஸ், welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஆல்ரெடி செவன்த்தில் செவன் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எயித் லெசனோட ஆன்சர்ஸை பார்க்கலாம். எயித் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நல்லவை அறிவோம், நல்லனவற்றை நாமளும் அறிஞ்சுக்கலாமா? ஓகே, அதோட ஆன்சர்ஸ் எல்லாம் நம்மளாம் பார்க்கலாமா? பாருங்க, சிந்திப்பேன் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே சில வெஜிடபிள்ஸ் எல்லாம் பேசியிருக்கிற மாதிரி இருக்கு. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தம்பி வா அப்படின்னு சொல்லி இவங்க கூப்பிடுறாங்க. இப்போ என்ன அக்கான்னு கேட்குறாங்க. உடனே அவங்க ஒரு பை கொடுத்துட்டு இதை வீட்டில் கொடுத்துட்டு வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி அக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு வயசான பாட்டி மாதிரி கொடுத்துருக்காங்களா, அது உருளைக்கிழங்கு அப்படின்ற ஒரு ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பாட்டி சொல்கிறாங்க, என்ன அழைத்து செல்கிறாயா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த தம்பியும் சரி பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பிறருக்கு ஹெல்ப் பண்ணணும்ல, அதே தான். அப்புறம் இன்னொரு பையன் கூப்பிட்றான். அவன் வந்து தம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மரத்தில் இருக்கிற பழத்தை யாருக்கும் தெரியாமல் பறித்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க சொன்ன செயல் வந்து சரியா தவறா? அப்போ நம்ம என்ன செய்வோம்? யாருக்கும் தெரியாம மரத்தில் இருக்கக்கூடிய பழத்தை பறிக்க கூடாது தானே? அப்போ அது தவறு தானே? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? மாட்டேன் அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுக்கு நம்ம வண்ணம் தீட்டணும். அடுத்து பாருங்க, தொகுத்தறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா? படங்களுக்கான முதல் எழுத்தை வட்டமிடுவேன். இது என்னது? கோழி, இது கோலம். அதோட முதல் எழுத்து கோ. அதே மாதிரி இங்க தொலைபேசி, தொப்பி, இதோட முதல் எழுத்து தோ. அடுத்து பாருங்க, பெயரை எழுதுக. இது என்னது? குடை, இது மெழுகுவத்தி. அடுத்து பன்மை சொற்களை வட்டமிடுக. பன்மைனா அது ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாமே பன்மை சொற்கள். அது என்னது? பெட்டிகள், செடிகள், குதிரைகள். அடுத்து பாருங்க, முதல் எழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுதுக. பட்டம், பால தொடங்கக்கூடிய எழுது படம், பம்பரம், பழம். அடுத்து சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுக. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? தேங்காய், இதுல இருந்து காய் அப்படின்றத எழுதலாம். செவ்வாழை, இதுல இருந்து வாழை அப்படின்ட்டு எழுதலாமா? அடுத்து பாருங்க, படத்திற்கு உரிய தொடரை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இது என்னது? மேசையில் கிண்ணம், மேசையில் கிண்ணம். இதுல மரத்தில் பழங்கள், இதுதான் சரி. அடுத்து தொடர்களுக்கு உரிய சொல்லை வட்டமிடுக. என்ன தொடர் கொடுத்துருக்காங்க? நீரில் இருப்பேன், நீந்தி செல்வேன். இப்ப நான் யாரா இருக்கும்? மீன். மீன் தான் நீரில் இருக்கும், நீந்தி செல்லும். அடுத்து இணைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னது? மேகம் கருத்தது, மேகம் கருத்தது. அடுத்து மயில் ஆடியது, மயில் ஆடியது. அடுத்து பாருங்க, படித்ததை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நீங்க எந்தெந்த எழுத்துக்களோ வார்த்தைகளோ படித்திருக்கீங்களோ அதை வந்து இங்க டிக் செய்யணும். அதே மாதிரி எழுத்து சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. உங்களோட ஆசிரியர் சில எழுத்துக்களையும் சில சொற்களையும் சொன்னாங்க அப்படின்னா அதை கேட்டுட்டு இந்த கட்டங்கள்ல நீங்க எழுதணும். சரிங்களா குட்டீஸ்? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அதுவும் தொகுத்தறி மதிப்பீடு தான். அதுல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
சொல்லோடு தொடர்புடைய சொல் தொகுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடல் அப்படின்னா என்னென்னலாம் இருக்கும்? மீன், நண்டு, கப்பல் இருக்கும் தானே. அதே மாதிரி வானம், அதுல நிலா, மேகம், விண்மீன். சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்கு பொருந்தாத வினாவிற்கு டிக் குறியிடுக. இதுல பாருங்க, பொருந்தாத வினாவிற்கு இதுல என்ன பொருந்தாத வினா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. புத்தகம் படிப்பது யார்? பந்து எங்கே உள்ளது? எத்தனை பறவைகள் உள்ளன அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நம்ம புத்தகம் படிப்பது யார் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். அதே மாதிரி எத்தனை பட்டாம்பூச்சிகள் இங்கே உள்ளன? ஊஞ்சல் ஆடுவது யார் தான் இதுக்கு சரியானது. அதே மாதிரி இங்கே வந்து பந்து எங்கே உள்ளதுன்னு தான் இதில் சரியானது. அடுத்து பாருங்க, முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல் வரிசைக்கு நிழலிடுக. பாருங்க, இதுல முடியும் விறகு, இதுல முடியக்கூடிய எழுத்து கு, அதுல இங்கே ஆரம்பிக்குது. குரங்கு, இதுல முடியக்கூடிய எழுத்து கு, அதுல இங்கே ஆரம்பிக்குது குடம். இதுதான் சரி. உரிய எதிர்ச்சொல்லை நிரப்புக. நம்ம ஆல்ரெடி சொன்னது தானே. பெரிய அப்படின்னா சிறிய. மேசையின் மேல் புத்தகம் மேல், அதோட எதிர்ச்சொல் கீழ், மேசையின் கீழ் பொம்மை. சரிங்களா குட்டீஸ்? அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒருமை பன்மை சொற்களில் விடுபட்டதை எழுதுக. இங்கே காகம் ஒருமை சொற்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம எப்படி எழுதணும் பன்மையில? காகங்கள். அதே மாதிரி பூ என்பது ஒருமையான சொல். இங்கே நம்ம பன்மையில எழுதும் போது பூக்கள். இங்கே பன்மை கொடுத்துருக்காங்க மான்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதோட ஒருமை என்னது? மான். சரிங்களா? அதே மாதிரி குறிப்பிற்கேற்ற விடையை எடுத்து எழுதுக. இங்க என்ன குறிப்புகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பச்சை நிறத்தில் இருக்கும், வெளியே முள்ளாய் குத்திடும், உள்ளே தேனாய் இனி இனித்திடும். என்ன பழம் கண்டுபிடிச்சிட்டிங்களா? பலாப்பழம். நமக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கக்கூடிய பலாப்பழம். அடுத்து பாருங்க, பாடலை நிறைவு செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, விண்வெளிக்கு போகலாம், விண்மீன் பார்க்கலாம், வானவில்லை பிடிக்கலாம், ஆடி பாடி மகிழலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்தையும் சொல்லையும் இணைத்து எழுதுக. இது என்னது? தேன், இது கூடு, தேன் கூடு. இது நெய், இது தோசை, நெய் தோசை. இது பார்த்தீங்கன்னா மீன், இது கொத்தி, மீன் கொத்தி. சரிங்களா? அடுத்து பாருங்க, படித்ததை டிக் செய்க. நீங்க இதில் என்ன சொற்றொடர் சொற்கள்லாம் படிக்கிறீங்களோ அதை வந்து இந்த கட்டத்தில் டிக் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சிறு தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுக. சிறு சிறு தொடர்களை உங்கள் ஆசிரியர் சொல்ல கேட்டு நீங்கள் இந்த கோட்டில் எழுதணும். சரிங்களா குட்டீஸ்? அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தது எயித்து லெசனோட ஆன்சர்ஸும் அப்புறம் தொகுத்தறி மதிப்பீடோட ஆன்சர்ஸும் பார்த்தாச்சு. இப்போ இதோட நமக்கு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ஒர்க் புக்கோட ஆன்சர்லாம் நம்ம முடிச்சாச்சு. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஒவ்வொரு லெசன்ஸ் உண்டான வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் வரும். பார்க்காதவங்க எல்லா வீடியோஸும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.